உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷல் ராசி பலன்களை நம்ம பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்துக்கிட்டு உங்கள் ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மிக முக்கியமாக இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு சந்தாதாரராக மாறி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருடத்தின் கடைசி தினம் இன்றைய தினம். தமிழ் மாதத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 9 குடையவனை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. 10ஆம் இடத்துல 9 குடையவன் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் ராசியிலேயே சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 2ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையிலும் உங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக தன லாபம் அதிகமாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. பெரிய தன லாபம் நீங்கள் எதிர்பார்க்காதபடி உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் அதிகமான வளர்ச்சிகளை பெறுவீங்க. குறிப்பாக உங்க தொழில் வாழ்க்கையில அதிகமான முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். மேலும் உங்க காது இனிக்கக்கூடிய வகையில மகிழ்ச்சி உள்ளம் உங்களுக்கு அதிகமாக பொங்கக்கூடிய வகையில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல செய்திகள் காலை நேரத்திலே வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இது அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல லாபகரமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு சேர்த்து அமைந்துள்ளது. இது தவிர உங்களுக்கு புகழ் செல்வாக்கும் கிடைக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி உங்க பழைய செயல்பாடுகள் மூலமாகவும் புதிதாக நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மற்றும் ஐடியாக்கள் மூலமாகவும் நல்ல பெயர் புகழ் செல்வாக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய கெத்தான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்க அலுவலக பணிகளை மற்றவங்க எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. உங்களது முதலாளி அல்லது உங்களது உயர் அதிகாரிகள் கூட உங்களது திறமைகளை பார்த்து வியந்து உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சொசைட்டியில் இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. நல்ல புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே புகழ் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய செல்வாக்கான ஒரு நாள் இன்றைய தினம். வேற லெவலில் சிறப்பான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்குங்க. மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்குங்க. இப்பொழுது வியாபாரிகளுக்கு புதிதாக சில கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக தொழில் அபார வளர்ச்சியை பெறும். நல்ல தனலாபம் மிகுந்ததாக அமையுங்க. மனம் அதிகமான மகிழ்ச்சியை பெறக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். புத்துணர்வு உற்சாகமான ஒரு நாள் சொல்லலாம். உடல் வலிமை உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களது மன வலிமையும் ரொம்ப நல்லாவே இருக்கிறது. அதனால உங்களுக்கு இரண்டுமே சேர்ந்து இருக்கிறதுனால இன்னைக்கு அதிகமான நல்ல உற்சாகம் கண்டிப்பா உங்களுக்கு நாள் முழுக்க தொடருங்க. விடாப்பிடியா செயல்படுவீங்க.
எந்த விதமான சூழ்நிலையும் நீங்க கிவ் அப் பண்ணாம விடாப்பிடியாக செயல்பட்டு அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஸோ இன்றைய தினம் உங்க காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இருக்குங்க. ஏன்னா உங்க குழந்தைகளுடைய படிப்புல இருக்கக்கூடிய மந்தத்தன்மை குறைந்து குழந்தைகள் வந்து படிப்புல ஆர்வம் செலுத்தக்கூடிய நல்ல தருணங்களும் இன்றைய தினம் இருக்கிறதுங்க. புதிய முயற்சிகள் நீங்க நிறைய செய்யும் போது உங்களுக்கு தேவையான ஹெல்ப் நிறைய கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது பணியை மாத்தலாமா, உங்க அலுவலக பணியை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அந்த மாதிரி வாய்ப்புகள் இன்னைக்கு தேடி வரும்போது பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பணிமாற்றம் குறித்த வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு கிடைக்குங்க. குடும்பத்துல நல்ல சந்தோஷமான கலகலப்பான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். அதனால் குடும்ப வாழ்க்கை தித்திப்பாக அமையுங்க. திடீர் பண வரவுகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களது நிதி நிலைமை மேம்பட்டு உங்க சேமிப்புகளும் உயரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ நிதி வரக்கூடிய இந்த நேரத்தில் நீங்க சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. உங்க பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக, உங்களது உத்தியோகம் சம்பந்தமாக, அல்லது தொழில் புரியக்கூடிய நண்பர்கள் உங்களது வியாபாரம் சம்பந்தமாக புதிய விஷயங்களை நிறைய இன்னைக்கு செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள். இந்த நல்ல சூழ்நிலையை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக மிகச்சிறப்பான ஒரு நல்ல எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்க சுற்றி உள்ளவங்க தேவைக்கு அதிகமாக உங்ககிட்ட இருந்து நிறைய உதவிகளை எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த ஒரு உதவிகளை எதிர்பார்க்கும் போது உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்க செய்வீங்க. ஆனா உங்களால முடியாத சில விஷயங்களுக்காக நீங்க வாக்குறுதிகள் அள்ளி வீசிடக்கூடாது. ஸோ வாக்குறுதிகள் கொடுக்கும்போது இதை நான் உனக்கு செஞ்சு தரேன்னு சொல்றதுக்கு முன்னாடி அது எப்படி செய்ய போறீங்கிற ஒரு பேக்கப் பிளான் வந்து மனசுல வச்சுக்கோங்க. ஸோ மற்றவங்களுக்கு நீங்க வாக்குறுதிகள் கொடுத்து நீங்க மாட்டிக்காதீங்க. அதனால சில சங்கடங்கள் ஏற்படலாம். இந்த தினம் நீங்க வந்து அதிகமா உழைக்க தேவையில்லைங்க. விவேகமா உழைத்தால் போதுமானது. பணம் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் தான், ஆனா உறவுகள் அதை விட முக்கியம். ஸோ பணத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தோட உறவுகளுக்கு நீங்க அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலோட காதல் வாழ்க்கை இன்னைக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க. அதனால காதல் வாழ்க்கை இன்றைய தினம் கண்டிப்பாக பொறுமையாக தாங்க இருக்கணும். எனவே இன்றைய தினம் நீங்கள் வந்து எந்த விதமான சூழ்நிலையிலும் வந்து உங்க வாழ்க்கை துணையை அல்லது உங்க காதலரை வந்து காயப்படுத்தும்படி நீங்க நடந்து கொள்ளக்கூடாது. அது வார்த்தைகளாக இருக்கலாம் அல்லது உடல் ரீதியாக இருக்கலாங்க. உங்க காதலரை இன்றைய தினம் நீங்க காயப்படுத்தாமல் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அந்த மாதிரி கோபம் இன்னைக்கு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க காதல் வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமையாக தான் இருக்கணுங்க. எந்த விதமான சூழ்நிலையும் நீங்க இன்றைய தினம் வந்து மோசமாகக்கூடிய வகையில செயற்பாடுகள் எதுவும் செஞ்சிடாதீங்க. இனிமையான ஒரு காதல் வாழ்க்கை விரைவிலே உங்களுக்கு சூப்பராக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு அல்லது உங்களது மதம் சம்பந்தமான இடங்களுக்கெல்லாம் இங்கே போயிட்டு மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினம் சில தவறான தகவல்கள் வந்து சேர்றதுனால நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க நம்பக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்வதற்கு நல்ல ஒரு பிளானை நீங்க தாராளமாக உருவாக்கலாங்க. ஆனா சில பிளான் வந்து நீங்க நினைத்தபடி முடிக்காமல் போகலாம். அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. நீங்க முயற்சிகள் செய்து கொண்டே இருங்கள். இன்றைய தினம் வெளியில போய் சாப்பிட்றது உங்க உடம்பு ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் பாதிக்குங்கிறதுனால வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு நல்லதுங்க. திருமண மாணவர்கள் குறிப்பாக இன்றைய தினம் உங்க வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அதிகமான நேரத்தை இங்க ஸ்பெண்ட் பண்ணி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்க உங்க வாழ்க்கை துணையை வந்து கோபம் காரணமாக சில கடுஞ்சொற்களால் திட்டிவிடவோ அல்லது நீங்கள் உடல் ரீதியாக துன்புறுத்த வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் செய்யாமல் தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க.
இப்பொழுது உங்க புகழ் எல்லாமே கூடுறதுனால இந்த மாதிரி புகழ் நிறைந்த நாள் இன்றைய நாள்ங்கிறதுனால நீங்க அதில் கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் எந்த விதமான பர்சனல் வாழ்க்கையும் நீங்க வந்து சில செயல்பாடுகளை செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்தில் கவனம் செலுத்துங்க. நல்ல செய்திகள் வந்து சேரும். நீங்கள் அதிகமான என்ஜாய்மெண்ட் இன்னைக்கு பெற முடியுங்க. கலகலப்பான உற்சாகமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் சில முக்கியமான விஐபிகளோட அதிகார பதவியில் இருக்கக்கூடிய ஆதரவு கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல காரிய வெற்றிகள் கிடைக்குங்க. கெத்தான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் செல்வாக்கான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குழந்தைகள் படிப்பில் அதிகமான ஆர்வம் செலுத்துறதை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. குழந்தைகள் பள்ளி படிப்பு வந்து இது வரைக்கும் டல்லாக இருந்தால் அதெல்லாம் இப்போ பிரைட்டாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஆர்வம் பெருகும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் ஒரு அடமெண்ட்டாக விடாப்பிடியாக இருப்பீங்க. நீங்கள் அந்த காரியத்தை முடிச்சே ஆகணுங்கிற ஒரே முடிவோடு நீங்கள் கொள்கையோடு செயல்படிக்கக்கூடிய கொள்கை பிடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அனுசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் நிமித்தமான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் நீங்கள் நிறைய செய்யலாங்க. உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த அல்ல எதிர்பாராத ஆதரவு கூட கிடைக்கும் நண்பர்களே. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினம் யூஸ் பண்ணிக்கோங்க. கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் கலகலப்பான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை நிம்மதி தருங்க. திடீர்னு பண வரவுகள் கை கிடைக்கிறதுனால நீங்க உங்க பணத்தை வந்து ஜாக்கிரதையாக ஏதாவது சேவிங்ஸ்ல நீங்க ஈடுபடுத்தி நீங்க வந்து பணத்தை வந்து பத்திரப்படுத்தணும். வியாபார நிமித்தமாக புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான ஒரு நாள்கள். காரிய அனுகூலம் நிறைய கிடைக்கும். அதனால முயற்சிகளை தவறாமல் மேற்கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.